Swamiji, I am the Chief Minister of Gujarat.
ம்.
Lot of people are opposing that. அந்த போஸ்ட்டுக்கு அடி போடுறானுங்க.
ம்.
அப்போ எப்படி நான் எனக்கு கிடைக்குங்கிறார்.
ம்.
Swamiji will guide you, protect you, declare as a Prime Minister of India.
ம். ம். ஆஹா.
அவரு
எவ்வளோ பெரிய ஹிஸ்ட்ரி.
பெரிய ஹிஸ்டரி தம்பி. எல்கே அத்வானி பெரிய கடை ஆள் இருக்காரு.
ஆக்சுவலாக அவர் தான் முதல் வர வேண்டியது.
ஆமா, அவர் தானே பேர்.
உங்களுக்கு லீடிங்ல அவர் தான் முத, எல்லாரும் எதிர்பார்த்தது அவர் தான் முத.
ராஜ்நாத் சிங், you are going to be the Prime Minister of India with thumping majority.
ம். ம்.
Is is சோங்கிறார்.
O, okay okay.
100% வீடியோவே இருக்கு.
வீடியோ இருக்கு. ஓ.
ஆ, வீடியோ இருக்கு, நான் அனுப்பி விட்றேன் உங்களுக்கு.
ம். அனுப்பிவிடுங்க சாமி.
என்ன அதே நீங்கள் டேலி பண்ணி சொல்லணும்.
போட்டு விட்டு போட்டு.
அப்போ உடனே முடிஞ்சாச்சா?
ம்.
How it possible your Swamiji, I am the Chief Minister of Gujarat.
ம். ம்.
Lot of people are opposing that. அந்த போஸ்ட்டுக்கு அடி போடுறானுங்க.
ம்.
அப்போ எப்படி நான் எனக்கு கிடைக்குங்கிறார்.
ம்.
It is a word of your Guru Maharaj Yogi Ram Surath, not myself.
ம். Okay okay. ம்.
அவர் பேசுகிறார், அவர் தான் உனக்கு கேரண்டி கொடுத்துருக்காரு.
ம். ம்.
அவர் பேசி முடிஞ்சு அடுத்த நாள் கூப்பிட்றாரு.
ம்.
How it possible சொன்ன, don't ask such, repeat the same question.
ம்.
Swamiji will guide you, protect you, declare as a Prime Minister of India.
ம். ம். ஆஹா.
அவரு
எவ்வளோ பெரிய ஹிஸ்ட்ரி.
பெரிய ஹிஸ்டரி தம்பி. ஏ கண்ணா, கண்ணன் வர சொல்லுங்க, அந்த வீடியோ அனுப்பிவிடுவோம்.
ம். ம்.
அப்புறம் கேளுங்க,
ம்.
எலெக்ஷன் வருது, இவர் போய் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டுக்கு போடணும் இல்லையா?
ம். ம்.
எல்கே அத்வானி பெரிய கடை ஆள் இருக்காரு.
ஆக்சுவலாக அவர் தான் முதல் வர வேண்டியது.
ஆமாம், அவர் தானே பேர்.
உங்களுக்கு லீடிங்ல அவர் தான் முத, எல்லாரும் எதிர்பார்த்தது அவர் தான் முத.
ராஜ்நாத் சிங்,
ம்.
ராஜ்நாத் சிங் மட்டும்தான் அவருக்கு சப்போர்ட்டு, வேற ஒருத்தரும் சப்போர்ட்டு கிடையாது.
ம்.
யாருக்கு? மோடிக்கு.
ஆமா ஆமா. ம்.
எல்லாம் இது சொன்னார் இல்லையா?
ஆமாம்மா, முன்ன நம்ம டாக்கே வந்து பிரைமரி கேண்டிடேட்டா முன்னாடி அவர் தான் இருந்தாப்புல.
ஆமாம். அப்போ என்கிட்ட கேட்குறாங்க,
வாங்க வாங்க வாங்க.
என்கிட்ட இருக்க கேட்குறாங்க, எப்படி இது வரும் என்ன பாருங்க, உங்களே பெரிய தகராறு இருக்குது.
ஆ. ம்.
நீ என்ன திரும்ப கூப்பிட்டாரு. Don't worry, within 10 minutes the entire atmosphere will be changed.
ம். ம்.
You are going to declare by Rajnath Singh that he is a Prime Minister candidate.
ம்.
ஓ ஓன்னாரு.
ம்.
10 நிமிஷத்தில் சண்டை போட்டு அவங்கெல்லாம் போயிட்டாங்க.
ம்.
டக்குன்னு டிக்ளேர் பண்ணுறாரு.
ஓ.
டிவியில் வருது,
ம்.
பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இவர் செலக்ட் பண்ணிக்கிட்டு அவர் தான் தலைவர்.
ம்.